ஒளி நாடாவிலே பதிந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒளி ஒளி பதிவிலே உயர்ந்து ஓங்கி இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற லட்சுமி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ்.
இருக்கின்ற ஓங்கி ஆ சரி
அதில் ஈடத்தி
மஞ்சளுமா
ஏ தண்ணீருமா ஏ தண்ணீருமா
மஞ்சளும் மகதேவனுக்கு அவள் தெளிப்பாள
மஞ்சளும் தண்ணீரும் மஞ்சளும் தண்ணீரும்
தண்ணீருமா தண்ணீருமா
மகாதேவனுக்கு தெளிப்பாள.
ஆ ஈனாத வாளை இளவாளை குருத்தறுத்து ஈசனை அதில் கிடத்தினார்.
ஆம், கிடத்தினால்.
மஞ்சவாளை இலையறுத்து
அம்மா
மகாதேவனை அதில் கிடத்தினாள் அம்மை பார்வதியால்.
பார்வதியானவள்
ஆண்டவனுக்கு மஞ்சளும் தண்ணீருமாக அழகாக தெளித்தாள்.
உடம்பிலே தெளித்தாள் அல்லவா,
ஆண்டவன் படும் துயரத்தை கண்டால்
பார்வதியால் பொறுக்க முடியவில்லை.
அப்பதான் சொல்ற, அம்மா ஏ பார்வதி, இந்த முத்தை இன்னும் இறக்காமல் போனால் நான் அழிவது நிச்சயம்.
பெண்ணே பார்வதி, போனால் பகவான் மாள்வது நிச்சயம்.
ஆகையினால் உன் அண்ணனை போய்ப்பார்.
என்ன மாய கண்ணனை பேப்பாரம்மா,
கண்ணனை கண்டால் காமாட்சி போட்ட முத்துக்களை இறக்கி விடலாம்
இந்த கஷ்டங்கள் தீரும் அம்மா.
என்று சொன்னபோது கைலை வாழும் தேவாதி தேவருடைய தலைவனாக இருக்கும் ஆண்டவன் சிவபெருமான், உலகத்திற்கு தந்தையாக விளங்கும் பகவானுக்கு இப்பேற்பட்ட சோதனை என்று சொன்னா பரிதபித்து இருக்கிறார்.
அம்மா இடமதி ஆ சிவபெருமா ஆ வேற நம்மளாம் எம்மா. ஆமா
தெய்வ பெண்களை அங்கு காவலாக அமர்த்தி அம்மை பார்வதியால் விரித்த கூந்தல் முடியாமல் அண்ணா கண்ணா கமல கண்ணா மாயவா மதுசூதகா கேசவா வாமனா திருவிக்கமா நந்தநந்தா வசுதேவன் மைந்தனே என் மாயவா கண்ணா கண்ணா என்று என் பிறவி என் அண்ணா என் உடன் பிறந்த அண்ணா என் அழைக்கின்ற இந்த பார்வதி அழைக்கின்ற சத்தம் பட்சமால் அறிந்த என்ன தங்கை,
ஆம் தேவியானவள் கண்ணா மாய மாய கண்ணா ஆ மதுசூதா சூதகா ஆ அம்மா நந்தனந்தா மைந்தனே கண்ணா கண்ணா என்று அண்ணா அண்ணா ஆ என்ன பார்வதி அழைக்கிறான்?
உன் நிலைமை சரியில்லாம வந்திருக்கு, என்ன காரணம்?
ஆ என்னம்மா?
அண்ணா நமது தங்கையாக விளங்கும்
அஷ்டகாளி எட்டு பேர்கள்
மகடஞ்சண்டை முடித்தார் என்று மாகாளிக்கு ஆண்டவன் முத்து வகை ஏழு வகை முத்துவரங்களை கொடுத்தார்.
ஆ முத்துவரத்தை கொடுத்தார்.
ஏழு வகை முத்துக்களை வாங்கி ஈசன் கொடுத்த முத்தை ஈசன் பேரிலேயே போட்டு விட்டார்.
ஆ போட்டு விட்டால் இந்த காமாட்சி.
போட்ட முத்தின் துயரம் தாங்க முடியாமல் ஆண்டவன் இருப்பாரோ இறப்பாரோ தெரியவில்லை.
ஆம் தெரியலையே.
அதனால் அண்ணா முத்தரைக்கு நீதான் அண்ணா தர வேண்டும்.
அண்ணா மாயவா ஆம் தர வேண்டும் என்று பார்வதி உரைத்த போது
கண்ணன் கண்டார்.
கண்டு என்ன உரைத்தான்?
தங்கை, உன் கணவனுக்கு ஒரு துயரம் என்ற உடனே எவ்வளவு ஆவேசமாக பரவசமாக பதறி கொண்டு ஓடி வராயே.
ஏ பெண்ணே பார்வதி, ஆ ஆ மனம் பதட்டத்தோடு ஓடி வர்றான். அம்மா
உன் கடவுளுக்கு உன் உன் பக்தாவுக்கு நம்ம அத்தானுக்கு எத்தனையோ நான் துயரை தீர்த்து வச்சிருக்கிறேன்.
ஆ அம்மா ஆ தீர்த்து வச்சிருக்கேன்.
ஆனா எவ்வளவுதான் துயரத்தை தீர்த்தாலும் அந்த தீர்த்து வைத்த நேரம் மட்டும்தான் என்னை கண்ணன் சொல்லுவாரு, அத்தான் சொல்லுவார்.
அந்த தீர்த்த நேரம்தான். ஆ மச்சான் மாயவா என்று உரைப்பார்.
அது காரியம் முடிய தட்டியும் காரியம் முடிஞ்சிட்டுனா உன் கணவன் என்னை என்னெல்லாம் கேட்டிருக்கார்.
ஆமா காரியம் முடிய தட்டியார். ஆ ஆ என்னன்னா என்னை இழிவாக பேசுதார்.
அற வைத்து கஞ்சிக்காக ஆடு மாடு மேய்த்தவன்,
அம்மா
உரலிலே அழகாகவே உரிவெண்ணை திருடியவன்,
ஆம் திருடியவன்.
திருடி உண்ண அந்த வெண்ணையின் காரணமாக உரலிலே கட்டுப்பட்டவன், கோபிமார் கல்வன் என்று என்னை குறையாக பேசலையா?
அம்மா கல்வன் ஆ பேசலையா?
அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு நான் வந்து முத்துக்களை இறக்கி கொடுக்கணும்.
ஆமா என்னால் முடியாதம்மா, போ போ போ,
போம்மா, உன் புருஷனுக்கு ஒன்னா நீ பார்த்துக்க.
பார்த்துக்கா பார்த்துக்கா பார்வதி.
உன் புருஷனுக்கு எத்தனை நன்மை செஞ்சாலும்
ஆ அடுத்த நேரம் அவர் மறந்துடுதார் மறந்துடுதார்.
அடுத்த நேரம் நன்மையை மறந்துடுவார். நன்றி செய்ததை மறக்கப்படாது.
ஆ அன்றே மறந்துடுதார். ஆமா
காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் மானத்தினால் ஞானத்தினால் அது மானத்தின் விட பெரிதாக இருக்கிறது.
ஆ ஆமா
அந்த நன்றியானது செய்கின்ற ஆண்டவனுக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும்
சரி.
நன்றியும் கிடையாது, விசுவாசம் இல்லை.
ஆமா கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லை.
நான் காலத்தினால் அவருக்கு எத்தனையோ த கஷ்டங்கள் எல்லாம் போய்க்கிருக்கு, எத்தனையோ அசுரர்களை வென்றிருக்கிறேன்,
ஆமா
ஆபத்துக்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விலக்கி நீக்கி விட்டிருக்கிறேன்.
சரி.
எல்லாம் கடவுள் கொடுத்த வரத்தினால்.
ஆமா
ஆனா அதெல்லாம் நினைத்து என்னை என்னைக்காவது மச்சான்னு சொல்லி ஒரு மரியாதை கொடுப்பாரா?
ஆ ஒரு நாளும் கொடுத்தது கிடையாது.
ஆடு மாடு மேய்த்தவன், அற வைத்து கஞ்சிக்காக ஆடு மாடு மேய்த்தவன், உரியில் வெண்ணை திருடினான், உரலிலே கட்டுப்பட்டான், கோபிமார் கல்லன் என்று என்னெல்லாமோ பேசியிருக்கிறார்.
ஆமா ஆ ஆ என்னை அப்படி இழிவாகவே பேசியிருக்கிறார்.
எம்மா என்ன பேசுறாரு உன் கடவுள் சிவனாருக்கு?
ஆ அவர் என்ன சாதாரண
அவர் என்ன சாதாரணப்பட்டாலும் யோக்கியனா?
ஆ யோக்கியனா அவரு? ஆ
தான் யோக்கியனா இருக்கணும், அடுத்தவனை குத்தம் சொல்லணும்.
ஆமா தன் ஆ நம் முதுகுல தான் ஆயிரம் அடுக்கு இருக்கு, அவர் அடுத்த ஆள் முதுகுல என்ன
நம்மகிட்ட தான் ஆயிரம் அழுக்கு இருக்க. உன் கணவன் ஆண்டவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்படி எப்படியாப்பட்டவன்?
ஏ அம்மா பார்வதி, உன் கணவனார்வன் முன்னொரு காலத்திலே பிரம்மனுடைய சிரசை நடுவு சிரசை கிள்ளி பெருவரலால் கிள்ளி அந்த பிரம்மனுடைய சிரசானது கையிலே கபாலமாக ஒட்டி கொண்டது.
பெண்ணை பார்வதி. ஆம் கிள்ளி. அம்மா ஆமா ஒட்டி கொண்டது.
கபாலமாக ஒட்டுக்கொண்ட நேரம் சிவபெருமான் பத்தம் பிடித்து சித்தம் தடுமாறி இந்த சுய புத்தி இழந்தவன் எப்படி அலைவான்?
ஆ அம்மா ஆ பிரம்மகத்தி
பிரம்மகத்தி தோஷம்.
ஆமா.
அந்த பிரம்மகத்தி தோஷத்தின் காரணமாக இடுகாடு சுடுகாடு சுடுகாட்டு சாம்பல்லாம் அள்ளி பூசி பித்தனா அலையிலையும் அதை விட நான் செஞ்சது மோசம்.
ஆ காரணமாக ஆமா. ஆ டிட்டிக்கா பிடிச்சி அலைஞ்சார
அப்பேற்பட்ட ஆண்டவன் சிவபெருமான் கொஞ்சோண்டு புட்டுக்காக வேண்டி புட்ட மண்ணு செமந்து பாண்டிய மன்னன் பெரும்பால்வன் கணவனை அடிக்கலையா?
சிவபெருமான் ஆ அம்மா அதை விட அம்மா நான் மோசம்.
அதை விட நான் செய்து மோசமா?
ஆ
புள்ளக்கறிக்கு ஆசைப்பட்டு பித்தனா போகலையா?
ஆமா, எல்லாரும் வித விதமா கறி வேற கறிக்கு தான் ஆசைப்படுவாங்க.
ஆட்டுக்கறி கோழிக்கறிக்கு தான் ஆசைப்படுவாங்க, மீன் கறிக்கு ஆசைப்படுவாங்க. உன் புருஷன் புள்ளக்கறிக்கு ஆசைப்பட்டு போனார்.
ஆ இல்லை ஆமா, அதை விட நான் மோசம்.
பன்னார பெண்ணுக்காக வேண்டி திருவண்ணாமலையில சென்று பெட்டணம் சுமக்கலையா?
ஆ பொட்டணங்கள் சமக்கலையா
காரக்கால் அம்மையாரும் புருஷனும் உலக்கையால் அடிக்கலையா? எம்மா
என்ன?
அந்த அழகாக இருக்கும் சிறுதுண்ட பக்தனுடைய
ஆ
அவனை சோதிப்பதற்கு புள்ளக்கறிக்கு ஆசைப்பட்டு போனவர் தான் உன் புருஷன்.
ஆமா.
நானாவது உரிவண்ணத்தான் தெரியும், அவர் புள்ளக்கறிக்கு ஆசைப்பட்டு வீணார்.
நான் என்னார அம்மா
கண்ணப்ப நாயனார் அவர் காலால் போட்டிருந்த சுவடியை கூட கலட்டி வைக்காமல் காலால் மிதிக்கலையா
ஆ காலா ஆ மிதிக்கலையா உன் வீட்டுக்கார
என்று சொன்ன போதான் அண்ணா உனக்கு இப்பதான் நேரம் கிடைச்சிருக்கா.
அண்ணா மாயவா ஆமா.
என் கணவனானவர் செய்திருக்கின்றது எவ்வளவுதான் இருந்தாலும் என் கணவன் மடிந்தாரானால் ஏ அண்ணா நான் கோடி புடவைதல்லையே, நான் கோடி புடவைதல்லையே கொய்துடுக்க சம்மதம்மா
ஆ இருந்த போதும் அம்மா அண்ணா இதமோ
வெள்ள புடவை தன்னைய வரிந்து கட்டு ஆசை உண்டு நான் பூ விளப்பு
ஏ பொட்டு இழப்பு
புது மஞ்சளது
ஆண் தான் இழப்பு
என் கணவன் மாண்டாரானா மாண்டாரா என் நிலைமை ரொம்ப இழிவாகும்.
மடிந்தானா என் கனவு மாண்டரணா
அண்ணன் மாண்டாரானா
என் நிலைமை ஏ ஏ
என்று பார்வதி அழுத நேரம்
அழுகே நேரோ
பார்வண்ணன் அறிந்து கொண்ட
அறிந்து கொண்ட
தங்கையை பார்வதியா
பார்வதியே
இந்த அண்ணன் இருக்கும் மட்டும்
இருக்கோ மட்டும்
உனக்கு அமடு காலம் வந்திராது.
வந்திடாது.
இந்த இருக்கும் மட்டும்
இருக்கோ மட்டும்
எந்த மாயமும் உனக்கு நடக்காதம்மா.
நடக்க நான் விட மாட்டேன் அம்மா.
எவ்வளவுதான் இருந்தாலும் கொண்டவன் ஏழையா கொடுத்தவன் ஏழையா?
ஆ இருந்தாலும் ஆ கொடுத்தவன்.
கொடுத்தவன் நாம தான் ஏழை.
ஆமா, என்ன செய்ய
என் நம்ம அத்தான் தானே.
அம்மா?
எம்மா பார்வதி, உன் கண்ணிலிருந்து நான் கண்ணீர் விட வைப்பேனாமா?
ஆ ஆ
ஏன்னு சொல்றோம்னா உனக்கு தெரிஞ்சுக்கிடணும்.
ஆமா தெரியணும்.
புருஷன் அப்ப என்ன பேசும்போது கொஞ்சம் தட்டி கேளு.
ஆ தட்டி கேளம்மா.
அப்பந்தான் கண்டார்.
ஆ கண்டு என்ன?
பார்வதி, நீ போய் அத்தானுக்கு பணிவிடை செய்து கொண்டது.
ஆ பணிவிட செய். ஆ
இந்த முத்தம் போட்டாலே அம்பிகையாகப்பட்ட காமாட்சி அம்பிகை, அசகாலி எட்டு பேர்கள், மாரிமக மாரியர்கள், அவரை கொடுத்த அதாவது முத்தை யார் போட்டார்களோ அவர் கையினால் தான் இறக்க வைக்கணும்.
ஆமா, எட்டு பேர்கள். அம்மா ஆ இறக்கணும் இறக்கணும்.
அதனால் நீ போ, நான் காளிமார்கள் எங்கே இருக்கிறார் என்று பார்த்து வருகிறேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. ஆ பார்த்து வருகிறேன் என்று உரைத்தான் மாயவன்.
பார்வதியானவள் கைலாயம் வருகின்ற நேரம்
ஆ நேர நேரத்தில்
அந்த பார்க்கடல் தலையிலே அழகாக இருக்கும் பட்சமால் யாரையும் எண்ணுகிறார்?
யாரை யாரையா ஆ என்று
காளிமார்கள் எங்கே இருக்கிறார்? பார்க்கின்ற நேரம் காளிமார் எங்கே இருக்கிறார்?
எங்க எங்கனா இருக்கிறா
விஜயரங்கப்பட்டு நம்ம
நம்ம
அந்த வேப்பமர விருட்சத்தில் அக்காரங்க எட்டு பேரு அவ சோவியது தனை பாரத்திய
பரத்தி
அவ சொக்கட்டங்கள் ஆடுகிறார். அங்க சொக்கட்டம் ஆடிக்கொண்டிருப்பதை கண்டார் மாயவன் கண்ணன்.
ஆம் கண்டு தங்கையரே, அம்மா,
எம்மா, ஏ தங்கை, ஏ காளிமார்களே, என்னம்மா நீங்க விளையாடுறீங்க?
ஆ இது என்னம்மா விளையாட்டு?
நீங்க விளையாட்டும் சிரிப்புமாக இருக்கிற நேரம் பகவான் உங்களுக்கு கொடுத்த முத்தை கொண்டு பகவானுக்கு முத்தை நீங்க போடலாமோ?
நேர நேரத்தில் ஆ போடலாமோ இப்படி?
முத்துடைய வேதனை தாங்காமல் முக்கனும் பகவான் இருப்பாரோ இறப்பாரோ தெரியவில்லை.
ஆ தெரியலையே.
ஏ அசகாலிமார்களை, அந்த ஆண்டவன் சிவபெருமான் ஆண்டவனும் இறந்தாரானா
ஆமா ஆனா
இந்த அகிலம் எல்லாம் அழிந்து போகும்.
போகும்
கடவுள் அழிந்தாரானா
ஆனா
நீ ஏது நான் ஏது?
ஏதம்மா
பகவான் அழிந்தால் இந்த பார்வுலகம் எல்லாம் அழிந்து போகும்.
ஆ அழிந்து போகும் அம்மா.
அதனால் பகவானுக்கு போட்ட முத்தை நீ இறக்க வேண்டும் என்று சொன்னபோது, நீ ஏழு வகை முத்தை இறக்கி தந்தால் உன் அண்ணன் நான் உனக்கு அதை ஒரு வகை முத்தாக மாற்றித்தாரேன்
என்ன அம்மா? ஆ ஆ தந்தையானா ஆ ஆ தருகிறேன்.
என்று சொன்னபோது கண்ணனுடைய வார்த்தை கபட நாடகம் என்று அறியாமல்
அறியாமல்
அம்மை காளிங்கா பரமேஸ்வரியானவள் வேப்ப மரத்தினை ஆளுக்கு ஒரு குத்து வேப்பங்களை பறித்தார்.
ஆ பறிக்கிறா.
ஈசனுடைய முன்னால் வந்தால் பகவான் உச்சி முதல் பாதோ
ஆ வந்து வரை
வேப்பங்கோலை தானே கொண்டு
கொண்டு
உச்சி முதல் பாதம் அறைய
வரை
வெப்பங்குலையால வீசும் போது
போது
அந்த காளி போட்ட முத்துக்கள் அது கனிந்து ஒரு குதையா
ஐயா
இறந்த பழங்கள் போல
ஓலே
இறவிட்டால் சிலதி முத்தைய
முத்தை
பழம் போல
ஓலை
நழுக வைத்தால் சிலதி முத்தைய
முத்தை
தக்காளி பழம் போல
போலே
பகுத்தறிந்தால் சிலதி முத்தைய
முத்தை
அந்த முத்துக்களை இறக்குவாரா
வாழ
ஆண்டவன் சிவனாரும்.
ஆறு
அந்த முத்துக்களை இறக்கு நேரம்
நேரம்
பகவான் தூங்கி முழித்தவர்
போலே
தூங்கி நல்ல முழித்தவர்
போலே
எழுந்தடித்தார் ஈஸ்வரனா.
தூங்கி முழித்தது போ தூங்கி முழித்தது போ எழுந்தரித்தார் சிவபெருமா.
காளிமார்கள் முத்தை இறக்கியதனால் ஆண்டவன் தூங்கி முழித்தவர் போர் எழுந்தரித்தார்.
எழுந்தரித்தாரல்ல பகவான்.
கண்ணனுக்கு கடவுள் சாடை காட்டினாத்தான் இந்த முத்து வேதனை என்னாலே தாங்க முடியல, இது என்ன செய்வரும் ஏது செய்வரும் மாத்தி கொடுத்துரும்.
தாத்தா முடியல முடியல, ஆ மாத்தி கொடுத்துருங்க.
கண்ணன் பார்த்த காளிமார்களை கண்டு, அம்மா ஏ காமாட்சி, அங்காள பரமேஸ்வரி, முத்தார செல்வி, முப்பிடாதி, சந்தனமாரி, சடமாரி, அக்கினிமாரி, அழகுமாரி, காந்தாரி, கனகதுர்க்கை, கண்ணன் ஒரு மாரியர்களே, எம்மா நான் சொன்னபடி அந்த ஏழு வகை பச்சை முத்து என்கிட்ட கொடு, உனக்கு ஒரே முத் ஒரே வகை முத்தா தருகிறேன்.
ஏ காமாட்சி பரமேஸ்வரி, ஆ மாரியர்களே, என்ன ஆ என்கிட்ட கொடுத்துரு. ஆ தருகிறேன் தருகிறேன்.
ஏழு திருசாயா முத்து வச்சுக்கிட்டு இருக்க, ஒரே வகையா தாரேன்.
தருகிறேன் தருகிறேன்.
முத்துக்களை வாங்கினால் சற்று பொறுத்திரம்மா என்று
ஆ என்றும்
அந்த கைலாயமலை தன்னதிலே அழகான பிரம்மலோகத்தில் வந்து பிரம்மனை அழைத்து பிரம்மனுடைய கையினால் மூன்று மலை விடுங்கி முக்காதக்கா அடுப்பு கூட்டி அண்டகடாரத்தை வைத்து அக்னியை ஏவலிட அண்டகடாரம் சொன்ன மாதிரி பல பல பலன்னு பழுத்து நிக்கி.
அழைத்து அம்மா வைத்து அம்மா. ஆ பழுத்து போய் நிக்கி.
ஏழு வகை பச்சை முத்தை அண்டகடாரத்தில் கொண்டு போட்ட நேரம், பச்சை முத்து அண்டகடாரத்தில் போட்ட என்ன அம்பா
ஆ ஆ போட்ட நேரம் ஆ தெரிக்கும், சடப்படா சடப்படான்னு தெரிக்கும்.
தாளிக்கை சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுவு ஒதுக்கி போட்டுட்டோம்னா சடப்பட சடப்பட தெரிச்சிடாதா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி முத்துக்கள்லாம் சிதறுகிறது.
ஆ சிதறுகிறது.
சிதறி விழுந்த முத்துக்களை கண்ணன் எடுத்து, அந்த கண்ணன் மாயவன் வறுத்து எடுத்து முத்துக்களை வைகுந்தன் கொண்டு வருகிறார்.
ஆ எடுத்து ஆம் கொண்டு வருகிறேன்.
எம்மா தங்கை, இந்த இந்த அப்படி
எம்மாயே இந்தா பிடி முத்தப்படி, இந்தா பிடி முத்தப்படி.
அண்ணா, எல்லோரும் உன்னை கபட நாடக சூத்திரதார் என்று சொல்லியிருக்கிறார்கள், நானும் கேட்டிருக்கிறேன்.
ம் நானும் கேட்டிருக்கிறேன். ஆமா.
ஆனா உன் கபட நாடகத்தை என்னிடத்திலே காட்டி விட்டாயே.
ஆம் காட்டிட்டே அண்ணா.
ஆண்டவன் கொடுத்த வரம் நல்ல வரம், ஏழு வகை பச்சை முத்து.
ஆமா, பச்சை முத்து எங்க போட்டாலும் முளைக்கும்.
பச்சை முத்தை கொண்டு எங்க போட்டாலும் விளையும்.
ஆமா.
வறுத்தெடுத்து முல்லை வறுத்தெடுத்து நெல்லை கொண்டு வயக்காட்டில் விதைச்சமன முளைக்குமாப்பா?
ஆ அது எப்படி முளைக்கும்? இதே பனங்கொட்டையை நல்லா சுட்டும் போட்டா முளைக்கும்.
எம்மா ஏ காலிமார்களே, வருத்த முத்தை இந்த வையகத்தினுடைய பேர் புகழாக இருக்கின்ற என் பேரை நினைத்துக்கா, அண்ணன் நினைத்துக்கொள்.
என்ன என்ன ஆ நினைச்சுக்கா அம்மா.
முத்தை தட்டி வருத்தவன் வையகத்திலே பெரியவனானால் நீ முத்துக்களை போடுகின்ற போது கண்டிப்பா முளைக்கும் போ.
சரி, ஆ முளைக்கும் முளைக்கும்.
வருத்த முத்து வையகத்திலே போய் முளைக்கும். கண்டார ஆண்டவன் சிவனிடத்தில் கொல்லவரம் மெல்லவரம் கொடுக்க வரம் கோடி வரங்களை வாங்கினார்.
ஆ வாங்கினா
வரங்களை வாங்கி கொண்டு அம்பிகை காமாட்சி அம்மாள் அஷ்டகால எட்டு பேர்களும் வண்டிக்கார வைரவன் சாட்டக்கார சாமுண்டீஸ்வரனோடு தாயும் தலைமகனுமாக கைலாய மலைகளை கடவுள் சிவனிடத்தில் வேண்டியது ஒரு வரங்களை பெற்றார்.
அம்பிகையா ஆ எட்டு பேர்களும் சரி ஆம் பெற்றால்
வரங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு
ஆ வாங்கி கொண்டு எங்க எங்கையா வருகிறார்?
அம்மையார்வள் காஞ்சிவனம் தன்னதீல,
இலையே
அந்த காஞ்சிவனம் தன்னதீல
இலையே
காமாட்சி வராலைய
ஆலையே
அசகாலி எட்டு பேரும்
பேரும்
அந்த காஞ்சிவனம் தன்னதில
இலையே
காளி கோட்டை கட்டி அமர்ந்திருந்தார்.
காஞ்சிவனம் தன்னதிலே, காஞ்சிவனம் தன்னதிலே காளி கோட்டை கட்டி வாழ்ந்து வர
தங்க கோட்டை கட்டி
கோட்டை கட்டி
என் தாயோனும் காமாட்சி
காமாட்சி
கோட்டை நல்லவா ஆசலியே
வாசலிலே.
வண்டிக்கார வைரவன் அமலன் குமன் என்று சொல்லுகின்ற அழகான பிள்ளைகளை காவலாக வைத்து தங்கக்கோட்டை தரணி புகழும் தங்கக்கோட்டையிட்டு இருந்த அம்பிகை என் காளிங்கா பரமேஸ்வரி தங்கக்கோட்டை போட்டு காஞ்சிபுரத்திலே அமர்கின்ற நேரம், காஞ்சியிலே அம்மை அழகாயிருக்கும் நேரத்தில் இந்த நாட்டை முன்னால் ஆண்ட துறமகன் வெள்ளக்கார துறமகன்.
ஆமா. சரி. நேரத்தில் நேரமதில் யாரு? சரி.
அந்த வெள்ளக்கார துறமகனாரவன் நினைக்கிறான், நம்ம ஆட்சி திடீர்னு இருக்க கவுந்துருதோம்,
ஆஹா.
நம்ம பதவி எப்போ பறிக்காங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமா.
அதனால நம்ம இருக்கும் போதே இந்த நாட்டுக்கு இந்த எதால் நம்மளால் முடிந்த காரியத்தை பேரோடு செய்ய வேண்டும், அது அழியாம என்று இருக்க வேண்டும்
ஆ, என்ன செய்யணும்? ஆ சரி. ஆமா.
என்று நினைத்து அந்த வெள்ளக்கார துறமகனானவன் புகவண்டி விட வேண்டும், அதற்கு கம்பி ரோடு போட வேண்டும்,
என்ன என்ன செய்கிறான்? ஆ, போட வேண்டும்.
புகவண்டி விட வேண்டும், கம்பி ரோடு போட வேண்டும் என்று அந்த வெள்ளக்கார துறைமுக துறைமுகனானவன் அமலம் பொறித்தது போல் ஐந்தாறு பட்டாளங்கள்,
சரி. என்ன? ஆஹா.
ஆயிரம் பட்டாளத்தார்கள் படை திரண்டு பீரங்கி வண்டி கொண்டு கண்ணாடி ஒளிவு பார்த்து அந்த கண்ணாடி ஒளிவுல எந்த இடமெல்லாம் தெரிஞ்சாஞ்சா சுக்கு நூறா நொறுக்கிடுவாங்க.
ஆமா, தரமட்டமாக்கு.
அதுக்கப்புறம் தான் கம்பி ரோடு போடுது.
சரி.
பீரங்கி கொண்டு அழகாக கண்ணாடி ஒளி பிடித்து வருகின்ற போது எந்த கோட்டை தெரிந்தது?
எங்க எங்கேயா தெரிகிறது?
காஞ்சிபுரத்திலே அம்மை காமாட்சியுடைய கோட்டையை கண்ணாடி ஒளிவிலே பட்டது.
தெரிகிறது.
அம்மை காமாட்சி கோட்டை என்று அறிந்தார்களா?
ஆ,
வெள்ளக்கார துருமகன் அறியாமல் கண்ணாடி ஒளிவிலே பட்டதனால் கோட்டை அப்படி தகர்த்த நேரம் காளியோட கோட்டை கொஞ்சம் தகர்ந்தது.
தெரியாமல் சரி.
தகர்ந்த நேரம் அம்மை கண்டால் கோபமாகிவிட்டது.
ஆஹா.
அடே துறமக்களே, இந்த காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்பாள் அஷ்டகாளி இருப்பதை அறியாமல் என் கோட்டையை நொறுக்கி விட்டபடியினால் நான் யார் என்று முதல் முதலாக உங்களுக்கு தெரிய வேண்டும்.
என்ன? ஆமா. ஆ, தெரிய வேண்டும்.
அண்ணன் கொடுத்த முத்து, ஆண்டவன் கொடுத்த முத்தை மாத்தி கொடுத்தார் அல்லவா? வருத்த முத்தை, வருத்த முத்தை எடுத்தாரு.
சரி.
நான் நம்மையாகப்பட்ட காமாட்சி அம்மாள் வெள்ளக்கார
அம்மாள்.